அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்பாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதையாக தம்மை பாவித்து கொண்டு கண்ணபிரானுடைய சேஷ்டிதங்களையெல்லாம் அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் கீழே பெரியாழ்வார் திருமொழியினுடைய இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழியிலே கண்ணபிரானை முளைப்பால் உண்ண வேணும் என்று அழைத்தார். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் பத்திலே மூன்றாம் திருமொழி. இந்த திருமொழியிலே பெரியாழ்வார் தம்மை யசோதையாக பாவித்து கொண்டு கண்ணபிரானை காது பெருக்கி திரியிட அழைக்கின்றார். அதாவது காது குத்துதல் என்று சொல்லுகிறார்களே, குழந்தைகளெல்லாம் ஒரு வருஷம் ஆன உடனே அந்த குழந்தைகளுக்கு காது குத்துதல் என்று ஒன்று உண்டு. அது காதை குத்தி அதிலே துளையிட்டு அதற்கு பிறகு அதிலே மகரக்குழை என்று சொல்லப்படுகின்ற காது பணிகள் ஆபரணங்களை அணிவிப்பது என்பது உண்டு. அந்த காது குத்துதலுக்கு குழந்தையை அழைத்தல். ஆனால் குழந்தையோ என்ன சொல்லுகிறது, எனக்கு காது குத்தினால் வலிக்குமே, எனக்கு நோகுமே, ஆகையினால் நான் காது குத்தி கொள்ள வரமாட்டேன் என்று கண்ணன் பிடிவாதம் பிடிக்க, உடனே யசோதை, அப்பா நீ காது குத்தி கொண்டால் உனக்கு நான் என்னவெல்லாம் தருவேன் தெரியுமா என்று அவனுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அவனுக்கு காது குத்துவதாக இந்த பதிகம் அமைகிறது. இந்த பதிகத்திலே 2-3 சிறப்புகள் என்னவென்றால், இதிலே இந்த பதிகத்திலே மட்டும் 13 பாசுரங்கள் அமைந்திருக்கின்றன இந்த திருமொழியிலே. அதற்கு என்ன காரணம் என்றால், ஒவ்வொரு பாசுரத்திலேயும் பெரியாழ்வார் பகவானுடைய துவாதச நாமாக்கள் என்று சொல்லப்படுகின்ற 12 திருநாமங்கள், அதாவது கேசவன், நாரணன், மாதவன், கோவிந்தன், விஷ்ணு, மதுசூதனன் என்று 12 நாமங்கள் முக்கியமானவைகளாக உண்டு. அந்த 12 நாமங்களையும் ஒவ்வொரு பாசுரத்திலேயும் வரிசையாக தெரிவிக்கிறார். முதல் பாசுரத்திலே கேசவன், இரண்டாவது பாசுரத்திலே நாரணன் என்று இப்படி தெரிவிக்கிறார். ஆக 12 நாமங்களுக்காக 12 பாட்டு, கடைசியிலே பலன் சொல்லுகிற ஒரு பாட்டு, ஆக 13 பாசுரங்கள் அமைந்திருக்கின்றன. அதையும் தவிர மற்றொரு விசேஷம், பெரியாழ்வார் திருமொழியிலே இந்த பதிகம் மட்டும் அந்தாதி தொடையால் அமைந்தது. அந்தாதி என்றால் முதல் பாசுரத்தினுடைய இறுதியிலே இருக்கக்கூடிய சொல்லே அடுத்த பாசுரத்தினுடைய ஆரம்பத்திலே பயின்று வருதல் என்று அந்தாதி. திருவாய்மொழி 1000 பாசுரங்களையும் நம்மாழ்வார் அந்தாதியாக பாடினார். இன்னும் முதலாழ்வார்கள் திருமழிசைப்பிரான் போன்ற ஆழ்வார்கள் பாடின பாசுரங்களும் அந்தாதியால் அமைந்திருக்கின்றன. பெரியாழ்வார் அந்தாதியால் பாடியது இந்த 10 பாசுரங்கள், அதாவது இந்த 13 பாசுரங்கள் மட்டுமே என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி அந்தாதி தொடையால் அமைந்ததாய் 12 திருநாமங்களை உள்ளடக்கியதாய், அதிலேயும் நடுவிலே ஒரு சில பாசுரங்களிலே கண்ணனுக்கும் யசோதைக்கும் உரையாடல் போலே கண்ணனை யசோதை அழைக்க, கண்ணன் வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்க, அதற்கு யசோதை பதில் சொல்ல, இப்படிப்பட்ட விஷயங்களும் இந்த பதிகத்திலே அமைந்திருப்பது என்பது இந்த பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழியினுடைய விசேஷமாகும். அதிலே முதல் பாசுரத்திலே கண்ணபிரானை காது குத்தி கொள்ள வர வேண்டும் என்று அழைக்கின்ற பொழுது முதலிலே என்ன சொல்லி அழைக்கிறாள் என்னால், பா நீ தனியாக தெருவிலே நிற்கிறாயே, உனக்கு யாராலே என்ன தீங்கு வந்து விடுமோ என்று அஞ்சுகிறேன் என்று அவனை பார்த்து அழைப்பதாக முதல் பாசுரம் அமைந்திருக்கிறது.
போய்ப்பாடுடையனின் தந்தையும் தாழ்த்தான் பொருதிரல் கஞ்சன் கடியன் காப்பாருமில்ல கடல் வண்ணா உன்னை தனியே போய் எங்கும் திரிதி.
பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காது குத்தா ஆய்ப்பாளர் வெண்டுகள் எல்லாரும் வந்தார் அடைக்காய் திருத்தினான் வைத்தேன்.
காது குத்துவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் யசோதை செய்து விட்டாளாம். அதனால பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆய்ப்பண்டுகள் இன்னும் பக்கத்து இல்லத்திலே இருக்கிறவர்களெல்லாம் வந்து விட்டார்கள். அவர்களுக்காக நான் என்னென்ன கொடுக்க வேண்டுமோ எல்லாவற்றையும் ஏற்கனவே எடுத்து வைத்து விட்டேன். அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன் என்கிறாள். அடைக்காய் என்னால் அடை என்னால் இலை, காய், ஆக இலையும் காய், அடைக்காய் என்னால் வெத்தலை பாக்கு. அந்த பெண்களுக்கெல்லாம் வெத்தலை பாக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா, அதையெல்லாம் கூட நான் சித்தம் பண்ணி வைத்து விட்டேன், நீ காது குத்தி கொள்ளவா என்று அழைக்கின்றாள். என்ன சொல்லி அழைக்கின்றாள்? பா போய் பாடுடையனின் தந்தையும் தாழ்த்தான். பாடு உடையனின் தந்தை, நிறைய காரியம் உண்டு. நந்தகோபர் என்கிறவர் அந்த திருவாய்ப்பாடிக்கு தலைவராகினாலே ஏதோ கிராம காரியமாக அவர் எங்கேயோ வெளியிலே சென்றிருக்கிறார். சென்றவர் இன்னும் திரும்பவில்லை. அவர் பெரிய பாடு, நிறைய வியாபாரங்கள் செயல்களை உடையவராகினாலே நின் தந்தையும் தாழ்த்தான். தாழ்த்தான் என்னால் தாமதித்தான், இன்னும் வரவே இல்லை. அவர் வருவதற்கு நேரமாகிவிட்டது. அவரோ நிறைய காரியங்களை உடையவர் ஆகினாலே அவர் இன்னும் போய் பாடுடையனின் தந்தையும் தாழ்த்தான் என்றால் உன்னை காப்பவரே அந்த நந்தகோபர் தானே, அவரும் தாமதித்து விட்டபடியினாலே உனக்கு காப்பவர்கள் கூட யாரும் இல்லையே என்று சொல்லுகிறாள்.
ஆனால் என்ன எனக்கு வந்துவிடப் போகிறது? கண்ணன் கேட்பான். பொறுத்திரல் கஞ்சன் கடியன். ஐயோ, பொறுத்திரல் கஞ்சன் என்றால் யுத்தம் செய்கின்ற பொழுது நல்ல வலிமையுடையவனான இந்த கம்சன் இருக்கிறானே, அவன் ரொம்ப கொடியவன். எந்த சமயத்திலே உனக்கு என்ன தீங்கு விளைவிக்கலாம் என்று அதனையே சிந்தனை செய்து கொண்டிருக்கிற தீந்தி கஞ்சன் அல்லவா அவன். ஆயினாலே உனக்கு ஆபத்து வந்துவிடும். அப்படி வந்தால் உன்னை காப்பாற்றுகிறவர் நந்தகோபர் தானே, அவரும் இப்பொழுது வரவில்லையே, வெளியிலே போயிருக்கிறாரே என்று சொன்னாராம். பொறுதிரல் கஞ்சன் கடியன் காப்பாருமில்லை கடல் வண்ணா. உன்னை காப்பவர் யாருமே இல்லையே. என்ன தாயினுடைய பரிவு பாருங்கள். அதுவும் பெரியாழ்வார் பகவானை உள்ளபடி உணர்ந்தவர், மயர்வரம் அதிநலம் அருளப் பெற்றவர். அவர் இந்த இடத்திலே காப்பாரும் இல்லை என்று சொல்லுகின்றார் என்றால் அது அவருடைய பரிவை காட்டுகின்றது. காக்கும் இயல்பினன் கண்ணபெருமான் என்று உலகனத்தையும் காப்பவனான பகவான், அவனை நோக்கி தாயினுடைய பாஷையிலே, அதாவது அந்த பரிவிலே சொல்லுகின்ற பொழுது, காப்பாருமில்லை கடல் வண்ணா உன்னை, உன்னை காப்பவர்கள் யாருமே இல்லையே என்று பரிவோடு சொல்லுகிறாளாம். அதற்கு மேலே தனியே போ எங்கும் திரிதி, நீ உன்னுடைய இளைஞர் குழாத்தோடு இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தனியாக வேறு சென்று நீ எங்கேயோ நிற்கிறாயா, உனக்கு யாராலே என்ன தீங்கு வந்து விடுமோ என்று அஞ்சுகின்றேன் என்று சொன்னாளாம். உடனே கண்ணன் என்ன சொல்லியிருப்பான்? எனக்கு யார் என்ன தீங்கு செய்து விட முடியும், தீங்கு செய்தால் நானே உணர்ந்து கொள்ள மாட்டேனோ என்று சொன்னால் அதை உணரக்கூடிய பக்குவம் உனக்கு இல்லையே. அதுக்கு உதாரணம் சொல்லுகிறாள். பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே. பேய்ப்பால் முலையுண்ட பித்தன், பித்தன் என்னால் பைத்தியக்காரத்தம். என்ன பித்து என்னால் தாய்க்கும் மற்றவர்களுக்கும் கூட வேறுபாடு தெரியாமல் யாரோ ஒரு அரைக்கு பாலை கொடுக்க வந்தால் அதையும் குடிக்க தலைப்பட்டான் அல்லவா இவன். ஆகையினாலே தனக்கு வரும் தீங்கை இவன் அறியாதவன் என்பது தாயினுடைய அபிப்பிராயம். ஆகையினால அவள் என்ன பண்றாள்? பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே கேசவ நம்பி, அப்படிப்பட்டவன் எம்பெருமானே, உன்னை காது குத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார். உன்னை காது குத்துவதற்காக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் அழைப்பாளர், ஒரு காது குத்துதல் என்னால் ஒரு விழா, அதற்கு எல்லாரையும் அழைக்கணுமே, அழைத்து விட்டேன், எல்லாரும் வந்து விட்டார்கள். அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன், அவர்களுக்கு வேண்டிய வெற்றிலை பாக்கெல்லாம் கூட சித்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். முதலிலே நீ போய் காது குத்துவதற்கு இசைந்து நீ வந்துவிட வேண்டும் என்று முதல் பாசுரத்திலே அப்படி கண்ணபிரானை அழைத்தாள். அடுத்தபடியாக கண்ணபிரான் சொன்னானா, அம்மா காது குத்துதல் என்னால் அது காதெல்லாம் ஒரே எரியுமே, அப்படிப்பட்ட எரியுமானால் நான் எப்படி காது குத்தி கொள்வதற்கு இசைவேன் என்று சொன்னானா. உடனே அப்பா நான் அது எரியாமல் உன்னுடைய காதிலே நுழைக்கிறேன் என்று அவள் என்ன அழகாக சொல்லுகிறாள்.
வண்ணப்பவள மருங்கினில் சாத்தி மலர்பாத கிங்கிணியார்ப்பா நன்னித் தொழுமவர் சிந்தை பிரியாதா நாராயணா இங்கே வாராய்.
என்னற்கனிய பிரானே திரிய எரியாமே காதுக்கிடுவன் கண்ணுக்கு நன்னு வழகுமுடையா கனகக் கடிப்புமிவையா.
கண்ணபிரானை பார்த்து யசோதை என்ன சொல்லுகிறாள்? கண்ணபிரானை பார்த்து, வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி, நீ வர வேண்டும். நான் உன்னை அழைக்கிற பொழுது நீ வருகிற பொழுது எப்படி வர வேண்டும் தெரியுமா? நல்ல வண்ணப்பவளம் மருங்கினில் சார்த்தி, பவள வடத்தாலே ஆன அந்த மாலையை இடுப்பிலே சாத்தி கொண்டு நீ வர வேண்டும். அதற்கு மேலே மலர்பாத கிங்கிணியார்ப்பா, மலர்பாதம் மலர் போன்ற மென்மையான திருவடிகள், அந்த திருவடிகளிலே அணிந்திருக்கின்ற சதங்கை கிண்கிணி இருக்கிறது, அது ஒலிக்கும்படியாக அப்படி நீ நடந்து வர வேண்டும் என்று சொல்லுகிறாள். அதற்கு மேலே எம்பெருமானை நாராயணா என்றே சொல்லுகிறாள். எப்படிப்பட்டவன் அவன்? நன்னி தொழுமவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். உன்னுடைய மலர்பாத கிங்கிணியார்ப்ப நீ இங்கே வாராய். யார் நீ என்றால் அது பெரியாழ்வார் மயரோர மதில் அருளப் பெற்றவர் ஆகினாலே அந்த யசோதா பாவனையையும் மீறி அவருக்கு இந்த வார்த்தை வருகிறது. அவன் ஆர் என்னால் நன்னி தொழுமவர் சிந்தை பிரியாதா என்னார். அவனை நன்னி கிட்டி அவனை யார் தொழுகிறார்களோ அந்த தொழுபவர்களுடைய சிந்தையை விட்டு அவன் அகலுவதே இல்லை. அது யாருக்கு தெரியும் என்னால் அது விஷ்ணு சித்தருக்குத்தான் தெரியும். விஷ்ணுவை சித்தத்திலே உடையவர் அல்லவா? ஆகையினாலே அப்படி தொழுபவருடைய சிந்தையை விட்டு பிரியாதவன் எம்பெருமான் என்று இந்த பாசுரத்திலே காட்டுகின்றார். அதற்கு மேலே எண்ணற்கரி அபிரானே, எண்ணுதற்கும் முடியாத பெருமைகளை எல்லாம் உடையவனே என்று இதெல்லாம் பகவானை குறித்த வேற்றுமை விழிகள், அதாவது அவனை பார்த்து சொன்ன வார்த்தைகள். அவனை பார்த்து என்ன சொல்கிறாள்? திரியை எரியாமே காதுக்கு இடுவன். இந்த திரி இருக்கிறதே அத்த உன்னுடைய காதலை விடுவேன். எப்படி இடுவேன் என்னால் உனக்கு துளி கூட எரிச்சலே ஏற்படாமல் மிகவும் மெதுவாக உன்னுடைய காதிலே நான் இட்டு விடுவேன். அது மட்டுமா, இப்பொழுது நீ திரியை இட்டு கொண்டால் பிறகு நீ என்னவெல்லாம் அணிந்து கொள்ளலாம் தெரியுமா என்று அவனுடைய காது பணி, அந்த காதிலே அணியக்கூடிய ஆபரணம், அதை எடுத்து காட்டுகிறாளாம். என்ன ஆபரணம் என்னால் கண்ணுக்கு நன்றும் அழகும் உடைய கனகக்கடிப்பு. ஆக கண்ணுக்கு பார்ப்பதற்கு எவ்வளவு அழகா இருக்கிறது. அழகா இருக்கிறது மட்டுமல்ல, அது பொன்னாலே செய்யப்பட்டது. அதுதான் கனக கடிப்பு என்னார். கனக நாம் கடுக்கன் என்று சொல்லுகிறோமே, அதுதான் இந்த இடத்துல கடிப்பு என்கிற சொல்லாலே சொல்லப்படுகிறது. காது குத்தி கொண்ட உடனே நீ அணிந்து கொள்ளக்கூடிய ஆபரணம் என்ன அழகாக இருக்கிறது, கண்ணுக்கு நன்றாயிருக்கிறது, அது அழகாயிருக்கிறது. கனக கடிப்பும் இவையா என்று இவை பார், இதை நீ அணிந்து கொள்வதற்காக நீ வர வேண்டும் என்று இந்த இரண்டாவது பாசுரத்திலே யசோதை கண்ணனை அழைத்தாளாம். அதற்கு மேலே இன்னும் பல சொற்களை சொல்லி அழைக்கிறாள். அதை அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு.